வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு தற்போது மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்த தேதிக்கு பிறகு இவர்களின் ஆதார் அட்டை செல்லாது, வெளியான ஷாக் ரிப்போர்ட்டா? அதாவது இந்தியர்களின் அடையாளமாக தற்போது ஆதார் கார்டு விளங்கும் நிலையில் அனைத்து இடங்களிலும் இதனுடைய முக்கியத்துவம் முதன்மையாக வாய்ந்ததாக இருக்கிறது மக்களே. அந்த வகையில் இந்த ஒரு ஆதார் அட்டையானது வங்கி கணக்கு தொடங்குவது என அனைத்து இடங்களிலும் இதனுடைய தேவை அதிகமாக உள்ளது. அவ்வப்போது ஆதார் அட்டை அப்டேட் செய்வது குறித்து அரசிடமிருந்து அறிவிப்பு வெளியாகும். அந்த ஒரு வகையில் பொதுமக்கள் அனைவரும் வரும் 14ஆம் தேதிக்குள், ஜூன் 14ஆம் தேதிக்குள் ஆதார் கார்டை அப்டேட் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது மக்களே. மேற்கொண்டு அப்டேட் செய்யாதவர்கள் 14ஆம் தேதிக்கு பிறகு கட்டணம் செலுத்தி மாற்றம் செய்யும்படியும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம இதனிடையே அப்டேட் செய்யாத நபர்களுக்கு ஆதார் அட்டையானது ரத்து செய்யப்படும் என்ற ஒரு தகவல் தீயாக பரவி வந்தது மக்களே. இந்த ஒரு அறிவிப்பு குறித்து மக்கள் குழம்பிய நிலையில இது குறித்து ஆதார் மையமானது தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பொதுமக்கள் 14ஆம் தேதிக்கு பிறகு கட்டணம் செலுத்தி ஆதாரை அப்டேட் செய்து கொள்ளலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை உங்களால் 14ஆம் தேதிக்கு முன்னதாக பண்ண முடியலனா அதற்கு பிறகு கட்டணம் செலுத்தி பண்ணி கொள்ளலாம். அப்படியும் பண்ண முடியலனா உங்களுடைய ஆதார் கார்டு ரத்துலாம் செய்யப்படாது, தொடர்ச்சியாக செயல்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஆதார் அட்டை குறித்து எந்த ஒரு ரத்து, ஆதார் அட்டை ரத்து என்ற ஒரு வதந்தி தகவலை மக்கள் நம்ப வேண்டாம் என்று திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலுடன் மறக்காம இணைந்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.